இவ்வுலக வாழ்க்கையின் இன்பங்கள் ஒரு நொடி போல, கர்த்தருடைய ராஜ்யத்தில் வாழ்வது என்பது ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக வாழ்வது போல, இந்த ஒரு நொடி அற்பமான பொய்யான இன்பத்தை வெறுத்து விட்டு விட்டு நிரந்தரமான நித்தியமான உண்மையான பரிசுத்தமான மகா பெரிய இன்பத்தை பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்வோம். நாம் தெளிவடைவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். உடன்படிக்கை பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. பெட்டியின் அளவு ஐந்து அடி நீளம் உள்ளதாகவும் மூன்று அடி அகலமும் மூன்று அடி உயரமும் உள்ளதாக இருந்தது. சீத்திம் மரத்தினால் செய்யப்பட்டது. இந்த சீத்திம் மரம் என்பது மென்மையான ஒரு மரமாக இருக்கிறது. இந்த மரம் எந்த இடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இடம் எல்லாம் அது எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, ஆட்டுக்குட்டியானவரை குறிக்கிறது. அவர் நமக்காக பலியிட வந்தார். அவருடைய மென்மை, அவருடைய அன்பு அதை குறிக்கிறது. மன்னா வைக்கப்பட்ட மேஜையும் தூப பீடமும் உடன்படிக்கை பெட்டியும் இவைகளால் செய்யப்படுகிறது சீத்திம் மரத்தினால். அந்த மரத்தினால் செய்யப்பட்டு அதன் மேல் பொன்னை தகடாக செய்து அதன் மேல் அந்த மரத்தின் மேல் அந்த தகடை அடிக்கப்படுகிறது. இப்படியாக அது முழுவதும் எல்லா பக்கங்களிலும் தங்கத்தால் மூடப்பட்ட ஒரு பெட்டியாக இருக்கிறது. அந்த பெட்டியில்தான் ஆரோனின் துளிர்த்த கோலும் மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் பத்து கட்டளைகள் அடங்கிய இரண்டு கற்பலகைகளும் வைக்கப்பட்டிருந்தது. சரி, இந்த காரியங்கள் நம்முடைய தனிப்பட்ட ஒரு மனித வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த சீத்தி மரத்தினால் செய்யப்பட்ட உள்புறம் இருக்கிற அந்த மரப்பகுதி நம்முடைய சுபாவமாக இருக்கிறது. அந்த மரம் மென்மையானது, அது மென்மை தன்மையை குறிக்கிறதாக இருக்கிறது. அந்த அதே போல நம்முடைய இருதயமும் கர்த்தருக்கு பிரியமானதாக ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று. இப்படியாக நம்முடைய ஆவியில் நாம் எளிமையானவர்களாக இருக்க வேண்டும், சுலபமானவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாரும் நம்மிடத்தில் வந்து பேசுவதற்கும் நாம் அவர்களிடத்தில் அன்பாக பேசுகிறவர்களாக, பழகுகிறவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆவியில் எளிமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை ஒருவர் சொன்னால் கூட அதை நம்புகிற குணம் வேண்டும். எதை சொன்னாலும் நம்ப மாட்டேன் என்று எப்பொழுதும் ஒரு விதமான டென்ஷனாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இல்லாமல் ஆவியில் எளிமையோடு இருக்க வேண்டும். புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் தான், ஆனால் ஆவியில் எளிமை வேண்டும். நான் பெரியவன் என்கிற எண்ணம், சுயநலமான எண்ணம் இவைகள் இருக்கக்கூடாது. அந்த சீத்திம் மரத்தை போல அது ஆட்டுக்குட்டியானவரை குறிக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்தில் வாழும்போது அவர் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார், என்ன உபதேசித்தாரோ அதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். அவர் என்ன வாழ்ந்து காட்டினாரோ அதையெல்லாம் நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். பிறருக்கு உதவி செய்கிறவராக அவர் இருந்தார். பணம் இல்லாதவர்களுக்கு பண உதவி செய்தார். நோயோடு இருந்தவர்களுக்கு குணமாக்கினார். பிசாசு பிடித்தவர்களை விடுதலையாக்கினார். தம்மை நோக்கி ஆஹ் பரியாசம் செய்தவர்கள், தமக்கு கெடுதல் செய்தவர்களை கூட சிலுவையில் தன் ஜீவன் போய் கொண்டிருக்கிறது என்ற நிலையில் அவர் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட அவரை துன்புறுத்தின அந்த போர் வீரர்களை பார்த்து, ரோம போர் சேவர்களை பார்த்து, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டார். அவர் மன்னித்தார். அதனால்தான் பிதாவினிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார். அவர்களுக்காக மன்னியும் சுவாமி, அவர்களை மன்னித்து விடுங்கள், அவரை தண்டித்து விடாதிரும். இது எப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமாக இருக்கிறது. இந்த சீத்தி மரத்தின் குணம் அதுதான். அப்படி நாம் வாழ வேண்டும். ஆட்டுக்குட்டியானவரை போல, இந்த சீத்தி மரத்தை போல நாம் மென்மையானவர்களாக, எளியவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு கடினத்தன்மை இருக்கக்கூடாது. நம்மிடத்தில் யாரும் பேசுவதற்கு நெருங்கியவர்களிடம் நம்மால் பேசவே முடியாது என்ற நிலையில் இருக்கக்கூடாது. நம்மை குறித்து ஒருவர் பயப்படுகிறார்கள் என்றால் அது அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் வேதத்தின்படி நடக்கிற யாருமே நம்மை குறித்து பயப்படக்கூடாது. நம்மிடத்தில் சுலபமாக அவர்கள் அணுகி எதையும் பேசத்தக்கவர்களாக, எதையும் கேட்கக்கூடியவர்களாக, நாம் சுலபமானவர்களாக, எளியவர்களாக, எளிமையுள்ளவர்களாக, இருதயத்தில் எளிமை இருக்க வேண்டும். நம்மிடத்தில் எவ்வளவு சொத்து இருக்கலாம், பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், ஆனால் நம்முடைய மனதில் நாம் சிறியவர் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்படுவான் என்ற வார்த்தையின்படி, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனத்தின்படி நாம் எவ்வளவு உயர்ந்திருந்தாலும் நாம் இருதயத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்மை உள்ளவர்களாக, எளியவர்களாக, மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய சுபாவம் ஆட்டுக்குட்டியை போல இருக்க வேண்டும். இந்த ஆட்டுக்குட்டியானது எப்பொழுதுமே யாரையும் எதிர்க்காது. தன்னை வெட்டுக போகிறதற்காக அழைத்து கொண்டு சென்றாலும் அவர்களையும் பார்த்து அமைதியாக வருமே தவிர, வெட்டுகிறவனை பார்த்தும் அமைதியாக இருக்குமே தவிர எதிர்க்காது.
அதே போல மாம்சத்தின்படி நாம் எந்த மனிதனையும் எதிர்க்க கூடாது. இந்த தன்மைகளை பார்க்க வேண்டும். அதற்காக சத்ருவோடு, அதாவது பொல்லாத சாத்தானோடு நாம் சமாதானமாக நினைக்க கூடாது. சாத்தானை, ஆவியின் மண்டலத்தை எதிர்க்க வேண்டும். நமக்கு ஒரு மனிதர்கள் தீங்கு செய்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் எதிர்க்க கூடாது. அந்த தனிப்பட்ட அந்த மனிதர்களை மன்னிக்க வேண்டும். அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள், பொல்லாத மனிதர்களின் தீமையான செயல்கள், அவர்கள் செயல்களை எதிர்க்க வேண்டும். ஆனால் தனிப்பட்ட அந்த மனிதர் மீது நாம் எந்த கசப்போ வெறுப்போ எதிர்ப்போ வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த ஆட்டுக்குட்டியின் சுபாவத்தை நாம் கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதைதான் உடன்படிக்கை பெட்டியில் உள்ள அந்த சீத்திம் மரத்தின் தன்மையாக இருக்கிறது, அந்த மரத்தின் அடையாளமாக இருக்கிறது. நம்மளுடைய குணாதிசயம் இப்படி இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் அவருடைய சிங்காசனத்தின் அடியில் நாம் சேர முடியும். அதன் பின்பாக அதற்கு மேலே பொற்தகடு பதிக்கப்படுகிறது. இந்த பொற்தகடு எதை குறிக்கிறது என்றால், ஆஹ் பொன் தகடு முதலில் பரிசுத்தத்தை குறிக்கிறது. இரண்டாவது தேவ மகிமையை குறிக்கிறது. இப்படி கர்த்தருக்கேற்ற பரலோகத்தில் உள்ள அந்த பரிசுத்தத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட பரிசுத்தம் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் கர்த்தர் கர்த்தர் அறிய நாம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். நம்மை பார்த்து உலகத்தில் உள்ளவர்களும் பரிசுத்தவான்கள் என்று சொல்ல வேண்டும். அதை விட கர்த்தர் நம்மை குறித்து சொல்ல வேண்டும், இவள் எனக்கு பரிசுத்தமான மகள். ஏனென்றால் ஆசாரியர்களின் நெற்றியில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற பொற்தகடு பதிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நாம் எல்லோரும் அந்த பட்டத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நெற்றி பட்டம் கட்டுவார்கள் ஆஹ் ஆசாரியர்கள். இந்த தலைப்பாகையில், தலையில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த பாகையில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று பொற்தகட்டில் எழுதி அங்கு வைப்பார்கள். அது போல நாமும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை பார்த்து அப்படி சொல்ல வேண்டும், இந்த மகள், இந்த மகன் எனக்கு பரிசுத்தமானவன், பரிசுத்தமான என் மகன் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். முதலில் நம் இருதயத்தில் அந்த பரிசுத்தம் வரும்போது பின்பு அது நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நம்மளுடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு இருக்கிற ஒரே வழி நாம் கர்த்தருக்கு காத்திருத்தல் தான். கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றால் என்ன? எப்பொழுதும் நம் மனதில் கர்த்தரை குறித்து நினைவுகள் இருக்க வேண்டும். அதாவது சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால், அஹ் குழந்தைகள் எப்பொழுதும் தாயை நினைத்து கொண்டே இருக்கும். அவைகள் விளையாடி கொண்டிருக்கும், என்ன வேண்டுமானாலும் வேலை செய்யும். ஆனால் எப்பொழுதும் தன் மனதில், ஒரு இரண்டு வயது குழந்தையை எடுத்துக்கொள்வோம், எங்கிருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அவ்வப்போது திரும்பி பார்க்கும், தன் தாய் தன்னோடு இருக்கிறாளா இல்லையா என்று பார்த்து கொண்டே இருக்கும் அந்த குழந்தைகள். அது போல நாம் எப்பொழுதும் கர்த்தரோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் நம்முடைய நம்முடைய நினைவில் அவர் இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம், வேலை பார்க்க வேண்டும், வீட்டின் காரியங்கள் செய்ய வேண்டும், குடும்பத்தின் காரியங்களை பார்க்க வேண்டும், எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஒன்றிலும் குறை வைக்க கூடாது. அது கர்த்தருக்கு பிடிக்காது. நிறைவாய் பரிபூர்ணமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை நாம் செய்ய வேண்டும். வேலை ஸ்தலங்களில் நீதி நேர்மையாய் உத்தமத்தோடு ஆஹ் காலம் தவறாமல் சரியாக வேலை செய்ய வேண்டும். வீட்டிலும் அப்படிப்பட்ட குடும்ப காரியங்களிலும் நிறைவாக எல்லோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை குறைவில்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய நினைவுகளில் நம்மளுடைய எல்லா காரியத்திலும் கர்த்தரை நினைத்து வேலை செய்ய வேண்டும். நம்மளுடைய ஒரு சமைக்கிற காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட அதிக நேரத்தை அதில் வீணடிக்காமல் குறைந்த நேரத்தில் சுலபமாக செய்கிற எளிமையான உணவுகளை செய்து சாப்பிட்டு விட்டு அந்த நேரத்தை மற்ற காரியங்களுக்கு, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கும், நம் வேதம் வாசிப்பதற்கும், ஜெபிப்பதற்கும், நம் குடும்பத்தாரை அன்பு கூர்ந்து அவர்களிடத்தில் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை போதிப்பதற்கும், நம் பிள்ளைகளை கர்த்தருடைய வழிகளில் நடத்துவதற்கும் பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதும் சமைப்பதும் சாப்பிடுவதும் அதை சுத்தம் செய்வதும் என்று நம் நாட்களை நம் நேரத்தை வீணடிக்க கூடாது. சீரான குறைந்த நேரத்தை பயன்படுத்தி சமைத்து சாப்பிட வேண்டும். வீட்டின் காரியங்களுக்கு, வீட்டு வேலைகளுக்கு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொண்டு அதை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். அதிக நேரத்தை சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் சுத்தம் செய்வதற்கும் பயன்படுத்தி கொண்டு நம் வாழ்நாளை வீணடிக்க கூடாது. அவைகள் எல்லாமே அந்தந்த நாளுக்குரியது மட்டுமே. அதற்காக அதிகமாக சமையலறையே வேலை என்று வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. இது ஒரு காரியம். இரண்டாவது, நாம் வேலை பார்க்கிறவர்களாக இருந்தாலும் வேலையில் சென்று நாம் அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும் அதிலும் உண்மையாக நேர்மையாக நேரம் தவறாமல் சரியாக செய்துவிட்டு அதையே வாழ்க்கையாக என்று நினைத்து கொள்ளாமல் உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் நாம் வந்து நேரத்தை ஒதுக்கி செய்ய வேண்டும். சில தேவைப்படும் போது பணத்தை பார்க்காமல் லீவ் எடுத்துக்கொண்டு, விடுமுறை எடுத்துக்கொண்டு நாம் உபவாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். மாதத்தில் ஒரு நாள் இரண்டு நாளாவது செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் செய்வது மிகவும் நல்லது. கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தருக்காக நம் நேரத்தை அதிகமாக செலவழிக்க வேண்டும். அது கர்த்தருக்காக செலவழிப்பதல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சேர்ந்து நம்மை சுத்திகரிப்பதற்காக, நாம் நித்தியத்திற்கு போவதற்காக அந்த நாட்கள் நமக்காக தான் பயன்படுகிறது. கர்த்தருக்காக நாம் என்றும் எதுவும் செய்ய முடியாது. நம்மை சுத்திகரிப்பதற்காகவும் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காகவும் நாம் நித்தியத்திற்குள் செல்வதற்காகவும் தான் இந்த நாட்களை நாம் பயன்படுத்துகிறோம். அதனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர் எதிர்பார்ப்பது நம்முடைய அன்பு மட்டும்தான். அவருடைய எண்ணம் நம்மை மீட்டு கொள்ளும்படியாக தான். நாம் தான் உலகத்தின் மீது நேசித்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தின் மீது மனதை வைக்காமல் உலகத்தில் வாழலாம், தவறில்லை. உலகத்தின் மேல் மனம் வைக்க கூடாது. கர்த்தர் மேல் மனதை வைத்து விடலாம், உலகத்தின் மேல் நாம் இருக்கலாம், தவறில்லை. உலகத்தில் தான் நாம் எல்லோரும் வாழ்ந்தாக வேண்டும், நம் காலம் முடியும் வரை. ஆனால் நம் இருதயத்தையோ கர்த்தரிடத்துக்கு கொடுத்து விட வேண்டும். நம் மனம் அதில் அவரோடு இருக்க வேண்டும். அவரையே நினைக்க வேண்டும், அவரை விரும்ப வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவரோடு இணைந்த வாழ்க்கையே வாழ வேண்டும். இப்படி இருக்கும்போது அது பரிசுத்தமான வாழ்க்கையாக இருக்கும். உடன்படிக்கை பெட்டியின் மேலுள்ள அந்த பொன் தகடு இதை குறிக்கிறது. இது மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறதோ அது போல இப்படிப்பட்ட தன்மைகளோடு வாழ்ந்த நாமும் அப்படி நாம் வாழும்போது, நித்தியத்திற்குள் செல்லும் போது, கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போகும்போது, இவ்வுலக வாழ்க்கை முடித்து நாம் கர்த்தரிடத்தில் போகும்போது அவருடைய சிங்காசனத்தின் அருகில் நாம் இருப்போம். அவருடைய சிங்காசனத்தின் மேலேயே இருப்போம் என்று, அவர் அருகில் நாம் அமருவோம் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சிங்காசனத்தில் நாம் உட்காருவோம் என்று. அப்படி இருக்க மேன்மையான காரியங்கள் பல உண்டு. அப்படி இருக்க உடன்படிக்கை பெட்டிக்குள் இருக்கிற அந்த தன் மூன்று பொருள்களும் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை குறிக்கிறது. இந்த நான்கு தன்மைகளையும் நாம் பெற்றுக்கொண்டால் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சென்று அவருடைய சிங்காசனத்தில் நாம் அமர்ந்து வாழலாம். மேன்மையான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வுலக வாழ்க்கை கொஞ்ச நாள், கொஞ்ச நேரம் போல கண்ணிமைத்து கண் மூடி கண் திறக்கும் காலத்தில் காலம் ஓடிவிடும். இவ்வுலக வாழ்க்கை கொஞ்சம் தான், அறுபது எழுபது வருடங்கள் மட்டுமே, மிஞ்சி போனால் எண்பது வருடம், அதற்கு மேல் இல்லை. அப்படிப்பட்ட குறுகிய காலத்தில் வாழ்கிற இன்பத்தை காட்டிலும் இந்த உலக வாழ்க்கையின் இச்சைகளை துறந்து துறந்து நான் விட்டு விட்டு அவை வேண்டாம் என்று உதறிவிட்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நிரந்தர சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையின் இன்பங்கள் ஒரு நொடி போல, கர்த்தருடைய ராஜ்யத்தில் வாழ்வது என்பது ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக வாழ்வது போல. இந்த ஒரு நொடி அற்பமான பொய்யான இன்பத்தை வெறுத்து விட்டு விட்டு நிரந்தரமான நித்தியமான உண்மையான பரிசுத்தமான மகா பெரிய இன்பத்தை பெற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்வோம். நாம் தெளிவடைவோம். கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.